Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. இன்றைக்கி ஒரு கதை, சவுதியில் நடந்த கதை. நேத்தாவோட ஊருக்கு ஃப்ளைட் ஏற்றி அனுப்பிவிட்டாங்க. அதாவது நாலஞ்சு வருஷமாக நல்ல வீட்டில் ஒரு ஆள் வேலை பார்த்துருக்கு. வேலை பார்த்து என்ன பண்ணியிருக்கு, இங்கேருந்து ஒரு ஜித்தாலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்ரு டெய்லி, அதாவது வாரத்தில் அஞ்சு நாள் போயே ஆகணும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த டிரைவரை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்காரங்க பொம்பளை டீச்சர் ஒரு கிராமத்தில் ஒரு ஸ்கூலில் அங்கே போய் படித்து கொடுத்துட்டு வரணும். அதாவது அதில் வேலைகள் மாற்றம் இது மாதிரிலாம் இருக்குது. எப்படின்னா சில நேரங்களில் அஞ்சு நாள் அங்கே எங்கேயாவது அவங்களுக்கு ஒரு வீடு ஏதாவது வாடகையோ இல்லை யார் வீட்லேயோ இருந்துக்கிற ஹோட்டல் மாதிரி இருந்துக்கிறாங்களா எனக்கு தெரில. இந்த பையனுக்கு அங்கே போய் அந்த ஒரு வாரம் இருந்தால் நானூறுரூவா சாப்பாட்டுக்குன்னு ஒரு காசு தனியாக தந்துடுறாங்க, சம்பளம் இல்லாமல். சம்பளம் ரெண்டாயிரம் வாங்கியிருக்கான் போல இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்து ரெண்டாயிரம் வாங்கியிருக்கான் போல இருக்குது. இப்படி வாங்கி வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. சில நேரத்தில் காலையில் கொண்டு போய் விடணும், அங்கேயே வெயிட் பண்ணி மூணு மணிக்கு அழைச்சிட்டு இங்கே வரணும். ஆனால் முந்நூறு கிலோமீட்டராம். வேறு ஓட்டம் எதுவும் அந்த அளவுக்கு இல்லை போல இருக்குது. சும்மா எப்போயாவது வியாழன் வெளியில் மற்ற ஏதாவது டியூட்டி வந்தால் போகிறது மாதிரி இப்படி வாழ்க்கை ஓடி இருக்குது. நல்லபடியாக போயிருக்கான், ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த காரில் என்ன பண்ணியிருக்கானோ கேமரா செட் பண்ணி வச்சுருக்கானோ போல இருக்குது இவனுக்கு. சரி கேமரா தானே, நம்ம எங்கேயும் எடுத்துகிட்டு போனால் போனால் வந்தால் முந்நூறு கிலோமீட்டர் போகிறோம், அதனால தான் கேமரா வச்சுருக்கேன்னு கஃபீலும் சொல்லியிருக்கான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு இருக்கட்டும்ன்ட்டு இப்படி வாழ்க்கை உருண்டோடு போயிருக்கு. அங்கே நானூறு கிடைக்கிறது, சாப்பாடு கார்லேயே தங்கிக்குவான் போல இருக்குது. ஊருக்கு வர ஊர் ஊருக்கு வர டயத்தில் ஊருக்கு அங்கே ஒரு பாகிஸ்தானி இருந்திருக்கான் போல இருக்குது. அவன்கிட்ட ஏதோ தங்குறாந்தா பாத்ரூம் போகிறாந்தா யூஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு ஏதோ காசு கொடுத்துட்டு அங்கே இருக்கிற டயத்தில் ஓட்டியிருக்கான் நண்பா. இப்படியே வாழ்க்கை போய் ரெண்டாயிரரூவா சம்பளம் ஆகிட்டு இருந்தவன் என்ன பண்ணியிருக்கான், வண்டிக்கு இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போடுங்கன்னு இருக்காங்க வீட்டுக்காரங்க. இவன் போய் இரநூறுவாய்க்கு பெட்ரோலுக்கு அரபு தானே சொல்கிறான், ஹிந்திக்காரன் ஒரு பணம் இல்லை அரபுக்காரனா அது என்னன்னு தெரியல. ஆனால் இவன் அரபுல என்ன பண்ணியிருக்கான், நூற்றி அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போடு அப்படின்ட்டான். அரபுல, தமிழில் கூட சொல்லலை, ஹிந்தியில் சொல்லலை, நூற்றி அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் போடு அப்படின்னு அவன் சொல்லவும் போட்டுட்டான். காசெல்லாம் வாங்கி எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு நண்பா. அவனும் அந்த கேமரா வச்சிருக்கானுல, அந்த கேமரா வெறும் வீடியோ வண்டி எடுக்காது போல இருக்கு, அதில் ஆடியோவும் சேர்ந்து கேட்டுருச்சு. ஆடியோ சேர்ந்து கேட்டவன என்னாச்சு, இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட சொன்னால் வண்டிக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்குங்கிறான். அப்போ எவ்வளோ நாள் எவ்வளோ அடித்தான் என்னங்கிறது தெரியாதுன்னு சொல்லி எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவனும் செத்த நேரத்தில் தூக்கி போட்டாங்க பாருங்க.
காசு திருடுற விஷயத்தில் கெட்ட பேராச்சுன்னா வச்சுக்க மாட்டானுவோ. பொம்பளை விஷயத்தில் ஏதாவது பொம்பளைகிட்ட இடைஞ்சல் இது பண்ணிட்ட அப்படின்னாலும் வச்சுக்க மாட்டானுவோ. நல்லா அன்பாக பார்ப்பான். இப்போ என் கஃபில எடுத்துங்க, நல்லா அன்பாக எல்லாம் செய்வான், பார்க்குறான்ல. அவனுக்கு மண்டைக்கு இருக்க எடுத்து அவ்வளோ பிள்ளைகிட்டையோ அவன் பொண்டாட்டிகிட்டயோ சண்டையை வளர்த்தான்னு வச்சுங்க, சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு அனுப்பிடுவானு. ஏன்னா இது மாதிரி பல கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதை, ஒருத்தவன் நல்ல வீடு, அந்த வீட்டையே விட்டு அவனுக்கு எல்லா இந்த காசும் கொடுத்து ஊருக்கு அனுப்புன கதையெல்லாம் இருக்குது. அது என் கண் கூட பார்த்தது. இது எப்படின்னா நேற்று அந்த டீ கடை வாசலில் நடந்த செய்தியை தான் நான் சொல்கிறேன். கொண்டு போய் என்னை விடுங்க ஏர்போர்ட்டில் பாவம் அப்படின்லாம் நேற்று சொன்னாங்க. முடியாது, நாம் இப்போ போகிற மாதிரி இல்லை அப்படிங்கும் போது என்ன நினச்சி ஏது நினச்சாங்கும் போது இந்த கதை அவனை இது பண்ணி அடித்து துரத்தி விட்டு எல்லாம் பண்ணி ஊருக்கு போக விட்டானுவோ. அங்கே போய் பில்லு கட்டியிருக்கான். அங்கே ஒரு மூணு கிலோக்கு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி நாற்பது ரூபா பில்லு கட்டிருக்கானுவோ. அது கூட கொடுக்க காசு இல்லாமல் பயலுகளாக போட்டு பிச்சு பிடுங்கி போட்டு அனுப்பி விட்டு ஊருக்கு அனுப்பி விட்ருக்கானுவோ நண்பா. இதில் என்னத்தான் சொல்கிறது? ம் முந்நூறு கிலோமீட்ரு இங்கேருந்து போயிட்டு நல்லபடியாக வந்து எல்லா வேலைகளையும் பார்த்து இருந்தவனுக்கு சம்பளம் கரெக்டாக கொடுத்தவனுக்கு திருடன்னு அந்த இதில் வாய்ஸு கேட்டு அங்கே உள்ளதில் அதை முன்னாடியே கேட்டானா இப்போ தான் கேட்டானான்னு அது சரியாக தெரில. ஆனால் இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டு வா அப்படின்றதுக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டுட்டு நாற்பது ரூபா இரநூறுவான்னு இருக்கான் பில்லு இவனும் அந்த வண்டிக்கு. பார்த்துங்க, இந்த மாதிரி ஏமாற்றிட்டேன்னு சொல்லிட்டாலே இவனை ஒரு தூக்கி எரிஞ்சிருவான் நண்பா. எவ்வளோ நாள் வேலை பார்த்தாலும் சரி, எவ்வளோ நாள் நீங்கள் இல்லாமல் இங்கே இது பண்ணி ஏமாற்றிட்டு இருந்தாலும் சரி, ஒரு நாள் மாட்டும் போது இது பண்ணிடுவான். நான் எடுத்திருக்கேன் பெட்ரோலில், நான் ஒன்றும் யோக்கியம்லாம் கிடையாது. எப்படின்னா இப்போ கூட இந்த வாடகை வண்டிக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். எப்படின்னா கஃபில்ட்டே நான் சொல்லுவேன் ஸ்ட்ரைட்டாக, ஐநூறுரூவா காசு அனுப்புனாரு, எனக்கே முந்நூறு ரியால் தரணும் பாபா, எனக்கும் காசு கொடுறா பாபா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டேன். எனக்கு வரல, வெறும் காருக்கு வண்டி தான் வந்துச்சு. காருக்கு வரும்போது என்கிட்ட கையில் காசே இல்லை. அப்போது இரநூத்தி சி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வண்டிக்கு எடுத்துட்டான் மூணு நாளைக்கு இந்த வண்டிக்கு பில்லு. எவ்வளோதுன்னா ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பத்தொம்போது ரியால் இந்த வண்டிக்கு, யாரிஸ் வண்டிக்கு. இந்த வண்டிக்கு மூணு நாளைக்கு முந்நூற்றி சி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபா எடுத்துட்டான். பாக்கி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் என் அக்கௌண்ட்டில் கிடந்துச்சு. நான் ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். எனக்கு எப்படின்னா சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, நானாக சொல்கிறேன் ஒரு ஐம்பது ரூபாய்க்காவது பெட்ரோல் போடணும் அதுக்குன்னு நினச்சேன். ஆக்சுவலாக எனக்கு சாப்பாட்டுக்கே காசு இல்லை, நாற்பது ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போட்டேன். பத்து ரூபா நான் போய் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போனேன். டீ சம்சாலாம் வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன் சாயந்தரமாக போய். ஐம்பது ரூபா அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, நாற்பது ரூபா தான் பெட்ரோல் போட்டேன், ஆனால் ஐம்பது ரூபா கொடுத்துரு நான் டீலாம் குடித்தேன் அப்படின்றான் என் கஃபில்கிட்ட. அதே மாதிரி நான் சாப்பிடும் போது டீ இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன்டா பாப்பா அப்படின்னாலும் சொன்ன எதுவுமே சொன்னதில்லை. ஆனால் நான் பத்து இருபது எனக்கு இல்லாத டயத்தில் கஃபில் காசில் நான் எடுத்து சாப்பிட்ருக்கேன் நண்பா.
இது நான் திருடுறதுக்காண்டி சொல்ல, நான் எடுத்தேன்னு கூட சொல்லிடுவேன். அப்புறமேல கேட்டாலும் சொல்லிடுவேன். என் மேடம் ஐம்பது ரியாலோ நூறு ரியாலோ கொடுத்தா எண்பது ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினாலும் திருப்பி கேட்க மாட்டாங்க. அதேமாதிரி நான் பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா நான் கேட்க மாட்டேன். மொத்தமாக கஃபீல்கிட்ட கணக்கு போட்டு இவ்வளோ தரணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் நான் காசு இல்லாதப்ப என் கஃபீல் காசை நான் தின்றுருக்கேன். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். சொல்லாமையே அதுக்கு காசை கழிச்சிட்டு என் காசை கொண்டு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஏமாத்து வேலையில் இருந்தால் ஒரு நாள் மாட்டிக்குவோம். அதனால் வந்தோமா வேலையை பார்த்தோமா இது மாதிரி போங்க. நாளைக்கு தங்க முட்டை விட்ற வாத்து ஒன்று இருக்குது. அதை அழகாக நிதானமாக அவன் நல்ல வீடு, அந்த வீடு நிதானமாக நின்று அழகாக சம்பாரிச்சா போயிருக்கலாம். அவன் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பையன். இந்த அந்த கதை எப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்த புதுசில் நடந்த கதை. அவன் அழகாக காசு கிடைக்கிறது எல்லாம் ஆவாவுன்னு எடுத்து மாட்டிக்கிட்டு அவன் சர்வீஸ் காசெல்லாம் வாங்கிக்கிட்டு போனான். அந்த அளவுக்கு அந்த கதையும் சொல்கிறேன். ஓகேங்களா நண்பா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.